திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அந்தம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறை இரண்டாம் திருமுறையிலே திருச்சிற்றம்பலம் திருக்கடிக்குளம் திருக்கடிக்குளம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கடிக்குளத்திற்கு இன்னொரு பெயர் கற்பகநாதர் குளம் என்று பெயர் வழங்கும். கற்பகநாதர் குளம் அதாவது கற்பக விநாயகர் சிவபெருமானை பூசித்து மாம்பழம் பெற்ற வரலாறு பற்றி இந்த பெயர் எய்திற்று என்று கூறுகிறார்கள். அடியர் பெருமக்களே, இந்த கற்பகநாதர் குளம், அதாவது திருவடி திருக்கடி குளம் எங்கே இருக்கிறது என்றால் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி திருத்துறைப்பூண்டி தொடர் வண்டி நிலையத்திற்கு மேற்கே ஒரு பதினூறு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. பதினைந்து கிலோமீட்டர். திருத்துறைப்பூண்டியிலிருந்து தொண்டியக்காடில் ஒரு ஒரு ஊருக்கு பேருந்து போகுது. அதில் சென்றால் கடிக்குளம் செல்லலாம்.
இறைவனுடைய திருப்பெயர் கற்பகநாதர். இறைவியார் திருப்பெயர் சௌந்தரநாயகி. சௌந்தரநாயகி. தீர்த்தம் விநாயகர் தீர்த்தம். ஞானசம்பந்தராலே பாடப்பெற்ற பதிகம் ஒன்று இருக்கிறது. இந்த கோயிலானது நன்கு திருப்பணி செய்யப்பட்டு நல்ல நிலையிலே உள்ளது. பக்கத்திலே கரையங்காடுன்னு ஒரு ஊர். அந்த கரையங்காடு என்பது ஊரை சார்ந்தது. இங்கு ரெண்டாயிரம் மக்கள் வசிக்கிறார்கள். இங்கிருந்து மேற்கே ஒரு கல், ஒரு கல்லிலே இடும்பாவனம் என்ற ஒரு கோயில், இடும்பாவனம். இந்த கோயிலினுடைய பரப்பு பதினொன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டு. இது சிவாலயம், மற்ற மூர்த்திகள், கற்பக விநாயகர் கோயில், திருக்குளம் முதலியன அமைந்துள்ளன. ஐதீகப்படி பார்த்த கார்த்திகார்ஜுனன் ஒரு அசுரன். அந்த அசுரன் கற்பகலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தானா. சுவாமிக்கும் விநாயகருக்கும் இடையிலே கோதண்டராம சன்னதி இருக்கு. தீர்த்தத்தினுடைய பெயரே கடிக்குளம் தான். இந்த கோயிலுடைய தல மரம் பலாமரம். இக்கோயிலுக்கு கரையங்காடு என்ற ஊர் தஞ்சை மன்னராலே கொடுக்கப்பட்டதுனால தான் அண்மையில் இருக்கிறதுன்னு சொன்னான். இதற்கு இன்னும் பல கிராமங்களில் நிலங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட திருத்தலம் இந்த கடிக்குளம் என்னும் திருத்தலம். தோணிபுர தோன்றலர் இல்லை, தோணிபுரம் சீர்காழிக்குரிய பனிரெண்டு பேர்களிலே தோணிபுரம் இந்த தோணியப்பர் தோணிபுரம். அந்த தோணிபுர தோன்றலார் அருந்தமிழ் மாமறை பாடி கோடி குழகரை கும்பிட்டு, கோடி குழகருக்கு பா எங்கேருந்து எதுன்னு சொல்றாரு பாருங்க. கோடி குழகரை கும்பிட்டு தொண்டர்களோடு திருக்கடிக்குளம் புகுந்து பரவியது இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்திலே இரண்டாம் திருமுறை நூற்றி நான்காவது பதிகம் திருக்கடிக்குளம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும்.
பாடலை நாம் முதலில் காண்போம். பொங்கு நற்கரி உரியது, பொங்கு நற்கரி உரியது பார்ப்பது புலியதில் நாகம் தங்க மங்கையை பாகமது உடைய தழல்புரை திருமேனி கங்கை சேர்தரு சடையினர் கடிக்குளத்து உரை கற்பகத்தை எங்கும் ஏத்தி நின்று இன்புறும் அடியவரை இடும்பை வந்து அடையாவேன். அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப வேண்டியது. இடும்பை இருக்க துன்பம், துன்பம் வந்து அடையாமல் இருக்கணும்னா வாங்க திருக்கடிக்குளம் போகலாம், அங்குள்ள பெருமானை வணங்கலாம் என்பதை அழைக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பொங்கு நற்கரி அப்படின்னா கோபத்தோடு வந்து அந்த நல்ல கோபத்தோடு வருது அந்த யானை. அந்த யானையினுடைய தோலை அப்படியே போர்த்தார். அப்படியே யானையினுடைய தோலை உரித்து போர்த்தார் போர்த்தார். அது மட்டுமல்ல, புலித்தோலை இடையிலே உடுத்திய கொடிய பாம்பு திருமேனியிலே விளங்கி விளையாடுது. பாம்பு அப்படியே உடம்புல விளையாடுது. உமை நங்கையை பாகமாக கொண்டவர். அவருடைய மேனி எப்படிப்பட்டது? சிவந்த மேனி. அதை எப்படி சொல்றார்? தழல் போன்ற சிவந்த மேனி, கங்கை சேர்ந்த சடையார், கடிக்குளத்து உறையும் கற்பகம். எவ்விடத்திலும் எந்த நேரத்திலும் எல்லா எந்த இடத்திலும் சரி ஏற்றி நின்று எங்கிருந்து நினைத்தாலும் கடிக்குளத்து இறைவனை நினைத்தால் அவர் ஓடோடி வருவார்கள். இன்றும் இன்புறக்கூடிய அடியவரை துன்பம் வந்து அடையாது, துன்பம் வரவே வராது. கடிக்குளத்து எழுந்தருளும் கற்பகத்தை எவ்விடத்தில் வழிபட்டு இன்பத்தை அடையும் அடியார்களுக்கு துன்பமே இல்லை. பத்து இன்பமாக வாழணுமே திருக்கடிக்குளத்து இறைவனை ஏற்றிக்கொண்டே இருங்கள், புகழ்ந்து உரைத்து கொண்டே இருங்கள், அவன் இன்பத்தை அள்ளித் தருவான். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பொங்கு நற்கரே உரியது போர்ப்ப போப்ப புலியதல் அழல் நாகும் தங்க மங்கையை பாகமது உடையவர் தழல் புரை மே தழல் புரை திருமேனி கங்கை சேர்தரு சடையிலரு கடிக்குளத்துரேதர் கற்பகத்தை எங்கும் ஏத்தி நின்று எங்கும் ஏத்தி நின்று இன்புறும் அடியவரை இடும்பை வந்து அடையாதே. திருச்சிற்றம்பலம். எனவே திருக்கடிக்குளம் சென்று அந்த சர்க்குருநாதரை திருக்கடிக்குளத்து இறைவனை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.